எருமை மாடு பரிசு. பாகிஸ்தானில் ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வாங்கின அர்ஷத் நதீமுக்கு அவரோட மாமனார் ஒரு எருமையை பரிசாக கொடுத்துருக்காரு. இது ஏன் கொடுத்துருக்காருன்னா, அந்த ஊரில் எருமை மாடுன்றது மதிப்புமிக்க ஒரு பொருளாகவும் கௌரவிக்கப்படும் ஒரு விலங்காகவும் கருதப்படுறதுனால அந்த எருமை மாட்டை பரிசாக கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வெற்றியை அவரோட கிராம மக்களோட சேர்ந்து கொண்டாடுறதாகவும் தன்னுடைய மருமகனை நினச்சி பெருமிதம் கொள்றதாகவும் சொல்லியிருக்காரு. மாமனார்னா இப்படி தாங்க இருக்கணும். பொண்ணையும் கொடுத்து எருமை மாட்டையும் பரிசாக கொடுத்து மருமகனை வந்து நினச்சி பெருமைப்படுறாரு. இப்படிப்பட்ட மாமனார்லாம் நமக்கு கிடைக்கலையான்றது கொஞ்சம் வருத்தம் தான். அது என்னங்க பண்ணுறது, எல்லாருக்கும் ரெண்டு எருமை மாடு கிடச்சிருமா, சாரி எருமை மாடு கிடைச்சிருமா? தங்கப்பதக்கம் வென்ற அர்ஷத் நதீமுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் ஈட்டி எறிதல் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற அர்ஷத் நதீமுக்கு அவரோட மாமனார் ஒரு எருமையை பரிசாக கொடுத்துருக்காரு. இதே மாதிரி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன சாதனை பண்ணீங்க, உங்கள் மாமனார் உங்களுக்கு என்ன பரிசாக கொடுத்தாருன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.